அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இசைஞானி ஒரு மேடையில இசைஞானி இருக்கும்போதே நம்ம சின்ன கலைவாணர் மறைந்த திரு விவேக் அவர்கள் வந்து சொல்றாரு, எனக்கு வந்து இளையராஜாவை பிடிக்காது, ஆனா இசைஞானியின் வெறியன் அப்படிங்கிறாரு. இது மட்டும் கிடையாது, பல பேர் இப்ப கொஞ்சம் ஒரு போன மாசம் மிஸ்கின் இருக்காருல்ல, நம்ம இயக்குனர் மிஸ்கின் வந்து இளையராஜா வந்து திட்டுறாரு, கெட்ட வார்த்தையில திட்டுறாரு ஸ்டேஜ்ல. ஒரு சென்னையில ஒரு டீ கடைக்காரர் இருக்காரு, நீ யூடியூப்ல போயிட்டு இளையராஜா ரசிகர் டீ கடைக்காரர் நீங்க போட்டா வரும். அவர் டீ கடை ஃபுல்லா என்ன பண்ணாருன்னா இசைஞானியுடைய போட்டோ, அவரு எப்போ மியூசிக் போட வந்தார் இல்லையா, அந்த 80 காலகட்டங்கள் 70 காலகட்டங்கள்ல அந்த போட்டோ ரொம்ப அரிதான போட்டோலாம் வந்து அவர் டீ கடையில மாட்டி வச்சிருக்காரு. அதாவது டீ கடையை ஓபன் பண்றது வந்து க்ளோஸ் பண்ணிட்டு வீட்டுக்கு போற வரைக்கும் இளையராஜா பாட்டு மட்டும் தான் அவர் கேட்டுட்டு இருப்பாரு. அவர் பாட்டு வந்து இளையராஜா பாட்டு அவரு அந்த கேட்டுட்டே இருப்பாங்க. டீ குடிக்க வரவங்க இவரும் கேட்டுட்டே இருப்பாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, ஐயோ மனுஷனையா நீலாம், என்னையா ஆளு நீலாம் அப்படின்னு இசை ஞானியை வந்து திட்டுவார். அதாவது ஒரு அன்பா அந்த அவர் பாராட்ட ரொம்பப்பா சூப்பரா இருக்குப்பா, நல்லா இசை போட்டு இசை ஞானி என்னடா பாட்டு இதுச்சா அப்படின்றதே தாண்டி என்னையா நீ மனுஷன் நீ இந்த மாதிரிலாம் ஒரு மியூசிக் கொடுத்துருக்கே அப்படின்னு சொல்லிட்டு செல்லமா திட்டுறது இல்லையா. அது மாதிரி இந்த இசைஞானி அப்படின்னாவே நம்ம நிறைய டாபிக் எல்லாம் வந்து நம்ம பேசலாம். ஆனா கொஞ்சம் வந்து கஷ்டமா இருக்கும். சில பேர் என்ன பண்ணுவாங்க, லேப்டாப் வச்சு பேசுவாங்க, மொபைல் பார்த்துட்டு பேசுவாங்க இல்லையா. ஆனா நீங்க இசைஞானியை பத்தி நீங்க என்ன பேச சொன்னீங்கன்னாக்கா 24x7 பேசிட்டே இருப்பீங்க. ஆனா அவ்வளோ விஷயங்கள் இருக்கு. ஒவ்வொரு பாட்டை பத்தியும் ஒரு மணி நேரம் பேசலாம். பாருங்க, இசைஞானி அவர்கள் எத்தனையோ பாட்டை கொடுத்துருக்காரு. ஒவ்வொரு பாட்டை பத்தி பேசினாக்கா ஆயுசே முடிஞ்சிடும். அந்த அளவுக்கு வந்து இசைஞானியினுடைய பாடல்கள், பாட்டுன்னு சொல்ல முடியாதுங்க, படைப்புகள். ஒவ்வொரு பாட்டையுமே வந்து ஒவ்வொரு படைப்பு, ஓகேங்களா. அந்த மாதிரி இசைஞானி பத்தி நம்ம ஏன் இன்னைக்கு பேசுறோம்னா, இளையராஜா என்ற பேர் வந்து நீங்க மறந்துடுங்க, ஓகேங்களா. அது விவேக் சார் சொன்ன மாதிரி இளையராஜாவை எனக்கு பிடிக்காது, ஆனா இசைஞானியின் வெறியன் அப்படின்ற மாதிரி இப்ப சில பேர் வந்து இளையராஜா இளையராஜா இளையராஜாங்கிறாங்க. இப்போ இதை பத்தி நான் பேசியிருக்காங்க சில பேர் நான் பார்த்தேன். ஆனா ஒருத்தர் கூட பத்தி இசைஞானி இளையராஜான்றதை மென்ஷன் பண்றதே கிடையாது. பாலிமர் டிவில பேசியிருக்காங்க அதை பத்தி, இந்த சிம்போனி அமைச்சிருக்காரு இல்லையா, அதை பத்தி பேசியிருக்காங்க, நல்லா பெருமையா தான் பேசியிருக்காங்க. ஆனா ஒரு பட்டம் இருக்குல்ல, இசைஞானின்ற ஒரு பட்டம் இருக்குல்ல, அது வந்து ஒரு இசைஞானி அப்படின்னு சொல்றதுல உங்களுக்கு என்ன ஒரு பிரச்சனை? வெறும் இளையராஜா வீட்டு பக்கத்துல வீட்டுல மாடு மேய்க்கிற ஒரு இளையராஜா ஏண்டா உங்களுக்குலாம் சரி விடுங்க, கோவம் வந்துச்சுன்னா அப்போ ஒரு மாதிரி பேசிடுவோம். இப்ப அவரு இது இசைஞானி அப்படிங்கிறவர் என்ன அப்படி பல சாதனை, அவருடைய பாட்டு ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு சாதனை தான், ஒவ்வொரு பாட்டும் ஒரு ஆஸ்கருக்கு சமம் அப்படின்றது வந்து எந்த ஒரு மாற்று கருத்து கிடையாது. ஆனா அதையும் தாண்டி இப்போ அந்த வரிசையில இப்போ ஒரு சாதனை பண்ணியிருக்காரு, அவ்வளவுதான், ஓகேங்களா. பெரிய சாதனை பண்ணான்னு சொல்ல மாட்டேன், பெரிய பெரிய சாதனைகள் பண்ணிட்டாரு. அந்த சாதனை கூட இன்னொரு சாதனையும் படைச்சிருக்காரு. அதுதான் வந்து சிம்போனி அப்படிங்கிற. நிறைய பேர் பார்த்திருப்பீங்க, நிறைய சேனல்ல காமிச்சிருக்க மாட்டாங்க.
நிறைய சேனல்ல காமிச்சிருக்க மாட்டாங்க. ஆனா அவர் ஒரு வந்து இந்த சிம்போனி அரங்கேற்றம் பண்றதுக்கு லண்டன் போறாங்க. லண்டன் போகும்போது பத்திரிகையாளர்லாம் வராங்க. பத்திரிகையாளர்கிட்ட வந்து நான் இந்த மாதிரி ஒரு சிம்போனி வந்து நான் படைக்க போறேன், அதெல்லாம் ரெடி ஆயிடுச்சு, நான் போய் அரங்கேற்றம் பண்ண போறோம், லண்டன்ல பெரிய அரங்குல அரங்கேற்றம் செய்வதற்காக நாங்க போறோம் அப்படி பேசிட்டு இருக்கும்போது பத்திரிகையாளர்லாம் வந்து கேள்வி கேட்கறாங்க. அதுல வந்து ஒரு பத்திரிகையாளர் வந்து கேட்கறாரு நம்ம இசைஞானி கிட்ட, இப்போ இசையமைப்பாளர் தேவா வந்து அவருடைய பாட்டுக்கு நான் வந்து காப்பி ரைட் கேட்க மாட்டேன் அப்படின்னு சொல்றாரு, அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க, அதை பத்தி உங்க கருத்து என்ன அப்படின்னு கேக்குறான். ஏன்னா அவர் எதுக்கு போயிட்டு இருக்காரு இந்த மாதிரி கேள்வி போய் அவர் கேக்குறீங்க? ஏன்னா அவர் நல்ல விஷயத்துக்கு போயிட்டு இருக்காரு, சந்தோஷப்படுத்தி ஒரு வந்து அவர் ஆசீர்வாதம் பண்ணி, ஆசீர்வாதம் நீங்க பண்ணி கேட்க தேவையில்லை, விஷ் பண்ணுங்க. நீங்க ஆசீர்வாதம் பண்ற இடத்துல அவர் இல்ல, ஓகேங்களா? அவர் ஆசீர்வாதம் தான் உங்களுக்கு தான் பண்ணணும் அவரு. ஆனா உங்களுக்கு பண்ண மாட்டாரு, பத்திரிகையாளருக்கு ஆசீர்வாதமே பண்ண மாட்டாரு அவரு. நீங்க இந்த மாதிரி கேள்வி கேட்டீங்கன்னாக்கா அங்க போயிட்டு காப்பி ரைட்டு பத்தி நான் நினைக்கிறேன், உங்க அறிவு இல்லை உங்களுக்கு, இப்படியா கேட்பீங்க? அப்ப இன்னொருத்தர் கேட்டார், நல்ல கேள்விதான், ஒரு தமிழரா வந்து தமிழனா எப்படி உணர்றீங்க அப்படின்னு கேட்டாரு. அது ஒண்ணும் தப்பான கேள்வி. ஆனா டென்ஷன் ஆயிட்டாரு நம்ம ராஜா சார். ஏன்னாக்கா அது வந்து இல்ல ஒரு மனுஷனா எப்படி உணர்றேன்னு கேளுங்க அப்படின்னாரு. என்ன காரணம்னு பாத்தீங்கன்னா அவர் அனுபவிச்ச வலிகள் ஜாஸ்தி. இப்ப கேட்டா பத்தி ஒரு கேள்வி, அந்த மாதிரி பல பேர் அவரை கேட்டு வந்து அவர் டென்ஷன் படுத்தி விட்டுருக்காங்க. ஆனா ஆரம்ப காலங்கள்ல இசைஞானி ரொம்ப இனிமையானவர், ரொம்ப இனிமையா பழகக்கூடியவர் தான். ஆனா அவர் சந்தித்த சில விஷயங்களால வந்து அவர் இந்த பத்திரிகையாளர் மெயின், அந்த பத்திரிகையாளர் தான் வந்து அவர் இந்த மாதிரி ஒரு நம்ம எல்லாம் நிறைய பேர் பேசிக்கிறாங்க, ஹெட் வெயிட் அதிகம், தலைக்கணம் அதிகம் அப்படின்ட்டு. அந்த மாதிரியான அவர் மாற்றுனது யாருன்னு கேட்டா இந்த பத்திரிகையாளர் தான். இந்த மாதிரியான ஒரு வினாக்களை கேட்டாக்கா அவர் வந்து மியூசிக்காக இசைக்காகவே வாழக்கூடிய ஒரு தெய்வம். அவர் வந்து இசை அமைப்பாளர் இல்லை, இசை தெய்வம் அவர். அவர்கிட்ட போயிட்டு இவனுங்க இசை அறிவு இல்லாதவனுங்க, இசை உண்மையிலே ஒரு இசையை ரசிக்கக்கூடிய இசையை மதிக்கக்கூடிய ஆளா இருந்தா அந்த மாதிரி போயிட்டு அவர்கிட்ட கேட்கவே மாட்டீங்க. உங்களுக்கு என்ன போயிட்டு கேள்வி கேட்கணும், அவர் வாயை கலரணும், அதை வந்து ஒரு டிஆர்பி கேட்க கூட்டு போயிட்டு அதை எல்லாத்துக்கும் இளையராஜா எப்படிப்பட்டவர் அப்படி கொண்டு போய் சேர்க்கணும். அதானே. ஒரு இன்னொருத்தர் கேட்கறாரு, ஒரு நியாயமான கேள்விதான், ஒரு தமிழரா நீங்க எப்படி உணர்றீங்க அப்படிங்கிறாரு. அதுக்கு அவர் வந்து என்ன சொன்னாருனாக்கா, ஒரு மனுஷனா எப்படி உணர்றேன்னு கேளுங்க அப்படிங்கிறாரு இசைஞானி. உடனே ஐயா அப்படி கேட்டாருனாக்கா, ஒரு உதாரணம், போன வாரம் வந்து நம்ம நடிகர் அஜித் குமார் இருக்காருல்ல, அவரு உலக அளவுல கார் பந்தயத்துல 12வது இடம் வந்திருக்காரு. அந்த 12வது இடம் வந்ததும் ஒரு சாதனை தான், நான் இல்லைன்னு சொல்ல வரேன்னா, உலக அரங்குல 12வது இடம் ஒரு நடிகர் கார் பந்தய வீரர்ன்றது எப்போ இருந்தாரு. அதுக்கப்புறம் அவரு நிறைய அதுல இன்னும் ஆகல, நடிக்க வந்தாரு. திரும்பவும் போயிட்டு அவரு ட்ரைனிங் எடுத்துட்டு கார் பந்தயத்துல கலந்துக்கிறாரு, 12வது இடம் வராரு வச்சுக்கோங்களேன், நல்ல விஷயம் தான். ஆனா எல்லா டிவிலையும் போட்டு காமிச்சுங்க, எல்லா சேட்டலைட் மீடியாலையும் போட்டு காமிச்சுங்க. ஆனா இப்ப இசைஞானி சிம்போனி அமைக்க போறாருன்றத எத்தனை சேட்டலைட் டிவில நீங்க போட்டு காமிச்சுங்க? இப்ப இதுதான் இதனாலதான் வந்து அவர் டென்ஷன் ஆகுறது. நீ தமிழ்நாடு ஒரு மனுஷனா எப்படி உணர்றேன்னு நீங்க கேளுங்க அப்படின்னாரு. அதுக்கு வந்து ஒரு உதாரணம் இதுதான். இந்த மாதிரிதான் பண்ணிட்டு இருப்பாங்க எல்லாருமே. ஓகேங்களா? ஒரு இந்த மாதிரி ஒரு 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 நல்ல விஷயத்துக்காக அவர் போராடினாக்கா அவர் வந்து ஒரு வாழ்த்து சொல்லி வழி அனுப்பி வைக்காம இந்த மாதிரியான கேள்வி போய் அங்க கேட்டுட்டு இருக்காங்க பாருங்க. அது நான் பார்த்தோன்னே நான் டென்ஷன் ஆயிட்டேன், அவர் டென்ஷன் ஆகிறவரே நான் பயங்கர டென்ஷன் ஆயிட்டேன். சரி, இப்போ வந்து இந்த விஷயத்துக்கு வரும். சிம்போனி அப்படிங்கிற ஒரு ஒரு நிகழ்ச்சியை வந்து அரங்கேற்றம் செஞ்சிருக்காரு நம்ம லண்டன்ல. இங்க கிடையாது, இந்தியாவில இல்ல, லண்டன்ல போயிட்டு அந்த நிகழ்ச்சியை வந்து அரங்கேற்றம் பண்ணியிருக்காருங்க. அதுதான் வந்து இப்போ பரவலா பேசப்பட்டு வருது. ஒரு இசை உலகில் மிகப்பெரிய ஒரு சாதனை. இது வரைக்கும் எந்த ஒரு இசை அமைப்பாளரும், இது வரைக்கும் ஒரு 2-3 பேர் சாதனை பண்ணியிருக்காங்க. அதுவும் இந்தியாவில வெளிநாட்டை சார்ந்த இசையமைப்பாளர்கள் வந்து அந்த சிம்போனி என்பதை வந்து படைச்சிருக்காங்க. ஆனா இப்போ இசைஞானி படைச்ச இந்த சிம்போனியை விட குறைவான நேரம் தான். ரொம்ப லாங்கஸ்ட் ப்ரோக்ராம் சிம்போனி எதுனா அது நம்ம இசைஞானி படைச்சிருக்கிற இந்த சிம்போனி தான். இவர் தான் வந்து மிகப்பெரிய ஒரு சிம்போனி வந்து படைச்சிருக்காருன்றது ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு செய்திங்க. சரி, இப்போ சிம்போனினா என்ன? சிம்போனினா என்னங்க? அது வந்து யாரை வச்சு பண்ணாரு, எப்படி பண்ணாரு, என்ன கான்செப்ட், ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. நிறைய பேர் வந்து ரொம்ப காம்ப்ளிகேட்டடா சொல்லுவாங்க. சிம்போனின்றதுக்கு வந்து நிறைய வந்து ஒரு மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்ட்ல பேர் சொல்லுவாங்க. அது இது இது தாளம், ராகம், சுத்தி அப்படின்னுவாங்க. ஆனா ரொம்ப சிம்பிளா சிம்போனினா என்ன அப்படின்னு சொல்லணும்னு பாத்தீங்கன்னாக்கா, இப்போ ஒரு பரதநாட்டிய கலைஞர் இருக்காரு வச்சுக்க, ஒருத்தர் வந்து பரதநாட்டியம் கத்துக்கிறாங்க அப்படின்னா, ஒரு பெண் பரதநாட்டியம் கத்துக்கிறாங்க அப்படின்னா, அவர் ஃபுல்லா நல்லா முழுமையா கத்துக்கிறதுக்கு அப்புறம் ஒரு அரங்கேற்றம் பண்ணுவாங்க. ஒரு ஸ்டேஜில் போயிட்டு அவன் கத்துக்கிற அந்த நாட்டியத்தை நான் வந்து ஆடி காமிப்பாங்க எல்லாருக்கும். ஆடி காமிச்சிட்டு ஒரு சர்டிபிகேட்டை ஒரு பரிசை வாங்கிட்டு வருவாங்க. அந்த மாதிரி ஒவ்வொரு திறமையாளரும் ஒவ்வொரு இசை கலைஞர், இது வந்து சிம்போனிங்கிறது ஒரு இசை கலைஞர், ஒவ்வொரு இசை கலைஞரும் தன்னுடைய திறமையை வந்து வெளிப்படுத்துவாங்க. ஒவ்வொருத்தரும் கிடையாது, ஒட்டு மொத்தமா ஒரு 20, 30, 40, 50, 90, 100, மேக்சிமம் 100 இசை கலைஞர்களை வந்து ஒரே இடத்துல உட்கார வச்சு அவங்க இசை கருவிகளையும் கொடுத்து அவங்கள வந்து ஒரே டைம்ல வாசிக்க வைக்கிறது. கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்களேன். இப்போ வந்து எல்லா இன்ஸ்ட்ருமெண்ட்டுமே இருக்கும். அந்த 100 பேருக்கான 100 பேர் கையில வேற வேற இன்ஸ்ட்ருமெண்ட் இருக்கும். அவங்க எல்லாருக்குமே வந்து அவங்க இஷ்டத்துக்கு வாசிக்க முடியாது. அது எல்லாருக்குமே வந்து மியூசிக் நோட்ஸ், நீங்க இப்படிதான் வாசிக்கணும் அப்படிங்கிற மியூசிக் நோட்ஸை ஒருத்தர் தான் கொடுக்க முடியுங்க. இந்த சிம்போனியை பொறுத்த வரைக்கும் இசைஞானி அந்த ஒரு அங்க சிம்போனி இசைக்க வந்த எல்லாருக்குமே வந்து நோட்ஸை வந்து இசைஞானி எழுதி கொடுத்துருக்காருங்க. இது வந்து சாதாரண விஷயமே கிடையாது. ரொம்ப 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 கஷ்டமான விஷயம் அப்படின்னு சொல்றாங்க. ஏற்கனவே உலக அளவுல ஒரு 4-5 பேர் வந்து சிம்போனி வந்து கொடுத்துருக்காங்க. ஆனா இப்ப இசைஞானி இப்போ கொடுத்த சிம்போனி தான் வந்து ரொம்ப பெருசு, லாங்கஸ்ட் சிம்போனி அப்படிங்கிறாங்க. அது எப்படின்னாக்கா, ஒரு 50 இசை கலைஞர் இருக்காங்கனாக்கா அவங்களுக்கு அவங்க என்ன இசைக்கணும் என்பதை நம்ம இசைஞானி நோட்ஸா எழுதி கொடுத்துருவாரு. அந்த மியூசிக்கை நோட்ஸா எழுதி அவங்க கூட கொடுத்துருவாங்க. அந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் தனித்தனியா மியூசிக் நோட்ஸ் கொடுக்கப்படும். ஒவ்வொரு இன்ஸ்ட்ருமெண்ட்டை வாசிக்கக்கூடிய இசை கலைஞருக்கு ஒவ்வொரு நோட்ஸ் தனித்தனியா கொடுக்கப்படும். ஆனா அவங்க தனித்தனியா வாசிப்பாங்க. ஒவ்வொரு இன்ஸ்ட்ருமெண்ட்டும் இசை கலைஞர்கள் தனித்தனியா வாசிக்கும் போது ஒரு யூனிக்கா நம்ம காதுல கேட்கும். நீங்க கொஞ்சம் இமேஜின் பண்ணி பாருங்களேன். ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் ஒருத்தர் வாசிப்பாரு, இன்னொரு இன்ஸ்ட்ருமெண்ட் ஒருத்தர் வாசிப்பாரு. அது எப்படி வந்து மெர்ஜாகி ஒரு இசையா எப்படி கேட்கும், தனித்தனியா வாசிக்கிறது எப்படி இசையா கேட்கும் அப்படின்னா அதுதான் வந்து மேஜிக், அதுதான் வந்து இசை, அதுதான் இசை ஞானி. ஒவ்வொருவருக்கும் தனித்தனியாக கொடுக்கப்பட்ட அந்த இசை நோட்ஸ் அவங்க இசைக்கும் போது ஒரு யூனிக்கா ஒரு மியூசிக்கா நம்ம காதை வந்து கேட்டு நம்ம ரசிக்கிறோம் அப்படின்னாக்கா அதுதான் வந்து சிம்போனி. சிம்பிளா சொல்லணும் அப்படின்னாக்கா நிறைய பேர் பல விதமா போட்டு குழப்புவாங்க.
ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னாக்கா இதுதான் வந்து சிம்போனிங்க. இதை தான் வந்து நம்ம ராஜா சாரு 8ஆம் தேதி வந்து லண்டன்ல போயிட்டு அரங்கேற்றம் பண்ணியிருக்காரு லைவா. இது வந்து பாத்தீங்கன்னாக்கா ஏற்கனவே ஒரு அரங்கத்துல ரெக்கார்ட் பண்ணி அதை கொண்டாந்து கொடுக்கறது கிடையாதுங்க. இது வந்து லைவ் பெர்ஃபார்மன்ஸ். எல்லாம் வந்து உட்கார்ந்துட்டு இருப்பாங்க அரங்கத்துல. கிட்டத்தட்ட லண்டன் அந்த அரங்கத்துல பின்னாடி இருந்து பாக்கணும்னாக்கா நம்ம இந்தியன் காசுக்கு 8000 ரூபாய். கொஞ்சம் முன் வரிசையில உட்காந்து பாக்கணும்னாக்கா ஏதோ ஒரு 55ல இருந்து 60,000 டிக்கெட்டுங்க. அது வந்து உடனே வித்து தீர்ந்துட்டு இருக்கு. எங்க இந்தியாவில இல்ல, தமிழ்நாட்டுல இல்ல, லண்டன்ல அவ்வளவு டிக்கெட்டு வித்து தீர்ந்துருக்குனாக்கா அப்ப இசைஞானியோட ரசிகர்கள் எவ்வளவு பேர் நாடு ஃபுல்லா இருக்காங்கன்றது ப்ரூஃப் ஆகுதுங்களா? ஓகேங்களா? இப்போ இந்த சிம்போனிங்கிறது எதை வச்சு அவர் வாசிக்கிறாரு, அந்த கான்செப்ட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ ஒரு படம் இருக்குன்னு வச்சுங்களேன். இப்போ சின்ன கவுண்டர் ஒரு படம் எடுத்துங்க. சின்ன கவுண்டர் படத்துக்கு இசை வந்து நம்ம இசைஞானி தான். இப்போ வந்து கண்ணு பட போகுதையா சின்ன கவுண்டர் ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணுவாங்க அந்த பாட்டு. அதுக்கப்புறம் வந்து அந்த முத்துமணி மாலை, அதுக்கப்புறம் வந்து சின்ன கிளி வண்ண கிளி, அந்த மாதிரி ஆரம்பிச்சு அந்த வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே அப்படி ஆரம்பிச்சு அந்த பாட்டு படத்துல எல்லா பாட்டும் முடியும் இல்லையா, ஒரு ஆல்பம் அப்படின்னுவாங்க. அந்த மாதிரி இந்த சிம்போனியை பொறுத்த வரைக்கும் எப்படின்னாக்கா ஒரு 4 கான்செப்ட், 4 மூமெண்ட்ஸ் இருக்காங்க. அந்த 4 மூமெண்ட்ஸ் என்னன்னு சொல்றோம் பாருங்க ஒவ்வொன்றா. மூமெண்ட் 1 என்னன்னாக்கா போர்க்களத்துக்கு போறேன், ஓகேங்களா? இப்போ ஒரு போர் வீரன் போர்க்களத்துக்கு போறதுக்கு முன்னாடி ஒரு மோட்டிவேட் பண்ற மாதிரி, ஓகேங்களா? அவரை மோட்டிவேட் பண்ணி அவன் போருக்கு போயிட்டு அவன் வெற்றிகரமா திரும்பி வரணும் அப்படின்ற மாதிரி என்ன ஒரு மோட்டிவேட் பண்ற மாதிரியான மியூசிக்கை அப்படியே வாசிக்க முதல்ல ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் எங்க போய் கனெக்ட் பண்ணுவாங்கக்கா, போருக்கு போயிட்டாரு, போர் செய்யறாரு, போர்க்களம் போயிட்டு சண்டை போடுறாரு அந்த போர் வீரர், அதுக்கான இசை அமைக்கணும். அது எப்படி இருக்குனாக்கா அது ஒரு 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 ஃபீலிங், உணர்வு வந்து தனியா இருக்கும். போர்க்களம் போய் சண்டை போடும்போது சண்டை போடுறதுக்கான அந்த ஒரு உணர்வு வரணும் என்பதற்கேற்ப அந்த இசைக்கருவிகள் வந்து இசைக்கும் சிம்போனில. மூணாவது என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா தன்னுடைய காதலியை, மனைவியை சந்திக்கிறார். அந்த போர்க்களத்துல வந்து தன்னுடைய மனைவியை சந்திக்கும் போது எப்படி இருக்கும், ஒரு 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 லவ், ஒரு ஃபீல். அந்த போர்க்களத்துல வந்து நம்ம வெற்றி பெறுவோமா, வெற்றி பெற மாட்டோமா, திரும்புவோமா, திரும்ப மாட்டோமா, வீட்டுக்கு வருமா வரமாட்டோமான்ற ஒரு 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 உணர்வை கடத்தணும் அந்த சிம்போனி, அந்த இசை. அதுதான் வந்து மூணாவது ஸ்டெப். நாலாவது மூமெண்ட் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா வெற்றி பெற்று வீடு திரும்புறாரு. அதே மாதிரி ஒரு போர்க்களம் போறதுக்கு முன்னாடி ஆரம்பிச்சு போர்ல போய் கலந்துக்கிறாரு, போர்க்களத்துல மனைவியை பாக்குறாரு, வெற்றி பெற்று வீட்டுக்கு வராரு. இதுதான் அந்த 4 மூமெண்ட்ஸ் வச்சுதான் வந்து அந்த சிம்போனியை பண்ணியிருக்காரு. இதை கற்பனை பண்ணி பாருங்க, இந்த கான்செப்டை வந்து இப்படி எடுத்திருக்காரு பாருங்களேன். ஏன்னா எல்லாமே இருக்கும் அதுல, ஒரு ஒரு அதிரடியா இருக்கும், ஒரு லவ் இருக்கும், ஒரு சென்டிமெண்ட் இருக்கும், எல்லாமே கலந்து ஒரு கலவையான சிம்போனி இருக்கும்ன்றதுதான் இந்த மாதிரி ஒரு கான்செப்ட் கொண்டு வந்திருக்காரு பாருங்களேன். அதுக்கே வந்து நம்ம இசைஞானியை பாராட்டணும். 1986ல இருந்தே வந்து சிம்போனி அமைக்கணும் அப்படின்ட்டு ஒரு கனவோட இருந்து அப்பல இருந்தே உழைக்க ஆரம்பிச்சாரு. இப்போ 1986ல இருந்து கிட்டத்தட்ட 40 வருஷமாவே இந்த சிம்போனியை வந்து படைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய திங்கிங், நம்ம சாதனை செய்யணும்ன்ற நினைப்பு வந்து அவர் மனசுக்குள்ளே இருந்திருக்குங்க. அதை வந்து இப்போ மார்ச் 8ஆம் தேதி மகளிர் தினத்தன்னைக்கு லண்டன்ல அரங்கேற்றம் பண்ணியிருக்காரு நம்ம இசைஞானி இளையராஜா. அதனால வந்து இப்போ உலக இசைக்கலைஞர் வரிசையில இளையராஜாவும் ஒருவரா மாறிட்டாருங்க. ஏற்கனவே அவர் மாறிட்டாரு. ஒவ்வொரு பாடலுமே வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு ஆஸ்காருக்கு சமம் இசைஞானியோட பாடல்கள். இவங்க வந்து இப்பதான் வந்து இந்த பெப்ப இந்த சிம்போனியை வந்து கொடுத்தா அவர் மேல போயிருக்காரு அப்படின்னு சொன்னாக்கா அது ஒரு பைத்தியக்காரத்தனம். இசைஞானி என்பவர் அவருடைய எப்பவே வந்து உலக இசை கலைஞர்கள்ல ஒருவரா அவர் மாறிட்டாரு. ஒவ்வொரு பாடலும் அதுக்கு உதாரணம், ஒவ்வொரு பாடலுமே வந்து அதுக்கு உதாரணங்க. இதுதான் சிம்போனி. அதே மாதிரி ஒரு தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை வந்து இசைஞானி சந்திச்சு ஒரு வாழ்த்து சொன்னாரு. அதெல்லாம் நல்ல விஷயம் தான். வீட்டுக்கே போயிட்டு அவர் சந்திச்சு பேசி வாழ்த்துக்கள் கூறியிருக்காரு. ரொம்ப பாராட்டக்கூடிய விஷயம். அதே மாதிரி நம்ம சீமான் அவர்களை போய் சந்திச்சிருக்காரு, சீமான் அவர்களை போய் பார்த்திருக்காரு. கமலஹாசன் அவர்கள்லாம் போயிட்டு பார்த்து அவர் வந்து விஷ் பண்ணியிருக்காங்க. நல்ல விஷயங்கள் தான். இசைஞானி என்ற ஒரு இசையமைப்பாளரா இல்லாம ஒரு இசை கடவுளா வாழ்ந்துட்டு இருக்காருங்க. அவர் இசை ஞானி கிடையாது, இசை கடவுள் என்பதுதான் என்னுடைய கருத்து. வீடியோ பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்க, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது மாதிரியான வீடியோக்கள் நிறைய வரும். நன்றி.